Welcome to my women's wonderland channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம ஒரு விதை விதைக்க போகிறோங்க. அப்புறம் வந்து நம்ம அப்டேட்ஸ் பார்க்க போகிறோம். என்னென்ன இன்றைக்கி மாடி தோட்டத்தில் வேலை செஞ்சேன்றதை பற்றி பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வேர்க்கடலை விதைகள் பாருங்கள், சூப்பராக முளைச்சி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மே மாதத்தில் நம்ம வந்து மலாட்டா போடலாம். இது ஏன்னா இப்போ பீக் சம்மராக இருந்தாலும் நம்ம போடலாங்க. இங்கே பாருங்கள், இந்த ஒன்று மட்டும் இன்னும் முளைச்சி வரல, ஆனால் வந்துடும். அதில் லைட்டாக இப்போ தான் முளைப்பு திறன் வருது பாருங்கள். மற்ற எல்லாமே சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. வேர்க்கடலை வந்து எப்படின்னா நூற்றி இருபது நாள்லேருந்து நூற்றி ஐம்பது நாள் கூட நம்ம அறுவடைக்கு ரெடி ஆகிடும். இதுக்கு நடுவில் நம்ம என்ன பண்ணணும், வந்து பூ பூக்கும்போது நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, வந்து ஒரு சேடை அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்தில் வந்து நிறைய வ பெரிய வயலில் போடுறவங்க சேடை ஓட்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து எப்படின்னா ஒரு பெரிய ட்ரம்மில் மண்ணை கொட்டி அப்படியே அந்த செடி மேலே உருட்டி விடுவாங்க. அந்த மண்ணை வந்து ப்ரெஷ் ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க. நாம் வந்து நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் வளர்ந்த பிறகு கொஞ்சம் மண்ணை கொட்டி நல்ல கையாலே ப்ரெஷ ப்ரெஸ் பண்ணி விட்டாலே நமக்கு நிறைய காய்கள் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் நாம் ஃபஸ்ட் டைம் போடுறதான். அடுத்ததாக இன்றைக்கி பாருங்கள், யானை தந்த வெண்டை சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் பூக்கள் எடுக்க ஆரம்பிக்கலை. நம்மளோட குடமிளகாவும் பூக்கள் எடுத்திருக்கு. இது வந்து கண்ணாடி கத்திரிக்காய். யானை தந்த வெண்டை சொல்லவே வேணாம். உண்மையாகவே அது வந்து யானையோட காது மாதிரியே பெருசு பெருசாக இலை இருக்குங்க. அதனால ஒரு தொட்டியில் ஒரு செடி தான் வைக்க முடியும் போல இருக்குது. ரெண்டு வச்சிங்கன்னா ரொம்ப வளரத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒன்று நல்லா வளர்ந்துடுச்சு, ஒன்று வந்து இது வரைக்கும். இதில் பாருங்கள், இதில் வந்து மூணு விதைகள் போட்டதில் மூணுமே முளைச்சி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அதுலேயே வந்து என்னென்னா ஒரு நீலி அபராஜிதா, அதுக்கப்புறம் வந்து தம்பட்டவரை அதுவும் வளர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். தம்பட்டவரையும் நம்ம எடுத்துடணும். தம்பட்டவரை வந்து எப்படின்னா அதோட குணம் வந்து அது இருக்க பக்கத்தில் இருக்க செடி எல்லாத்தையும் சத்தையும் அதை உறிஞ்சிக்கோங்க. ஸோ அதையும் நம்ம எடுத்து விட்டுடலாம். இந்த நீலி அபராஜிதா சொல்லவே வேணாம், அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சின்னதாக இருக்கும்போது எடுத்துடணும். இது வந்து பாருங்கள், நம்ம போட்ட கீரை விதை, தண்டு கீரை போட்டேன், சூப்பராக வந்திருக்கு. போட்டுட்டு கீழே வச்சு போட்டுட்டு நான் எடுத்து மேலே வைக்கும் போது என்ன லைட்டாக ஷேக் ஆயிடுச்சுங்க. அதனால் என்ன பண்ணணும்னா ஒரு பக்கமாக நல்லா அடர்த்தியாக வந்திருக்கு பாருங்கள். ஒரு பக்கம் அடர்த்தி இல்லாமல் அந்த விதைகள் எல்லாம் இந்த பக்கம் தள்ளி வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். சூப்பராக வந்திருக்கு. இந்த வெயில் காலத்தை கீரை ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த ரெண்டு நாள் கழிச்சு அறுவடை பண்ணலாம். இன்றைக்கி நம்ம என்ன விதை விதைக்க போகிறோம், இங்கே பாருங்கள், செரி டொமேட்டோ தான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம மாடி தோட்டத்தில் விளைஞ்சது தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த செரி டொமேட்டோவை நாம் இன்றைக்கி விதைகள் விதைக்க போகிறோம். இந்த பீக் சம்மரில் விதைகள் விதைக்க போகிறோம். இதை வந்து நம்ம என்னென்னா ரொம்ப சேஃபாக எடுத்து வைக்கணுங்க விதைகள் விதைச்ச பிறகு. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாமரம், இந்த எல்லா மரங்களும், மாமரம் இது பாருங்க நல்லா கொத்து கொத்தா சூப்பராக இருக்குது <laughs> பார்க்கறதுக்கு. டெய்லி பறிக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருக்கேன். இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும் கொஞ்சம் பெருசாகட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து நம்ம அறுவடைக்கு ரெடி ஆகிடுங்க. மாம்பழம் மா பங்கடப்பள்ளி ரொம்ப பெருசாக இருக்குது. வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப குட்டியாக இருக்க மாதிரி தெரியுது. நம்ம கடையில் வாங்குற சைஸ்லேயே இருக்குங்க. இது என்னென்னா கண்டெய்னர் தான் வச்சுருக்கேன். ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, இந்த கண்டெய்னரை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா மரங்களும், மாமரம், கொய்யா மரம், சப்போட்டா, சா இது சாத்துக்குடி எல்லாமே நான் வந்து இந்த மாதிரி கண்டெய்னர் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கண்டெய்னர் வந்து எங்கே வாங்கினேன்னா, சென்னையில் இருக்கவங்க எல்லாருமே நீங்கள் வந்து அம்பத்தூர் எஸ்டேட்டில் வந்து இந்த க இந்த ட்ரம்ஸே வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும் எல்லாமே. ஆயில் ட்ரம்ஸ் தான். என்ன பண்ணுறாங்க, நமக்கு வந்து இது வந்து நல்லா வெயில தாங்கக்கூடியதுங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது பாருங்கள். தனியாக கூட எடுத்து வச்சுருக்கேன். இந்த ட்ரம்மில் தான் நம்ம மரங்கள் வைக்கும்போது நமக்கு ஈஸியாகவும் இருக்கும், நல்லா வளரும் நல்லா. அதுக்கு முன்னாடி இந்த ட்ரம்மோட விலை என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ட்ரம் கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம். இது வாங்கினா ஒரு மரம் அப்படியே வைக்கலாம், சுற்றி நம்ம எதுவும் போட முடியாது. அந்த மாதிரி ட்ரம் வாங்கினா வந்து நம்ம சுற்றி சில விதைகளை போட்டுக்கலாம், தொட்டி வச்சுக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். இதோட விலை சொல்கிறேன் பாருங்கள். இந்த சின்ன ட்ரம், பெரிய ட்ரம்மோட விலை வந்து எட்நூறுபாங்க. இது ஏன்னா வெயில தாங்கக்கூடிய சக்தி இருக்கிறதால அதுக்கு வந்து நம்ம எட்நூறுபா கொடுத்து வாங்கினீங்கன்னா லைஃப் லாங் இருக்கும். அடுத்தது இந்த ட்ரம் எப்படின்னா, இதுவும் பெரிய சைஸில் இருக்கும். ஆயில் க ஆயில்லாம் வர ட்ரம் தான். இதை வந்து என்ன பண்ணலாம், நம்ம இது வந்து தௌசண்ட் கிட்ட நைன் ஹண்ட்ரட் கிட்டங்க, டூ இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினது. இது எப்படின்னா அவங்களே கட் பண்ணி கொடுத்துருவாங்க, ரெண்டாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. கட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு சார்ஜ் கொடுக்கணும். இது வந்து பாருங்கள், இந்த கொய்யா மரம் தான் வச்சுருக்கோம். எவ்வளோ பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள், எக்கச்சக்கமான பூக்கள். ஒரு சைடு பூத்திருக்கு, ஒரு சைடு இன்னும் பூக்க ஆரம்பிக்கல. சூப்பராக நிறைய மொட்டுக்கள் விட்டுருக்கு, பூக்கள் பூத்து காய்கள் வைக்கும். இந்த மாதிரி நிறைய பூக்கள் வந்தாலே சைஸ் வந்து சின்னதாகிடும். அதனால் சிலதெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்து போட்டுருவேன். பெரிய சைஸாக வேணும்னா மேலே ஒன்று இப்போ தான் பிஞ்சு விட்டுருக்கு பாருங்கள். இந்த கண்டெய்னரை பற்றி சொல்லிட்டு இருந்தேன்ல, இதோட விலை வந்து சொன்னேன் தௌசண்ட் ருபீஸ் கிட்ட, நைன் ஹண்ட்ரடுங்க. அது வாங்கும்போது டூ இயர்ஸ் முன்னாடி, இப்போ என்ன விலைன்னு தெரியல. எல்லா மரங்களும் அதில் தான் வச்சுருக்கேன். அவங்க சூப்பராக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி கூட கொடுத்துருவாங்க. அதுக்கு ஒரு அப்போ வந்து கட் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரம்மை வந்து ஐம்பது ரூபா வாங்கினாங்க. அது ஒரு ட்ரம் வாங்கினா ரெண்டு மரம் வைக்கலாம் நம்ம. இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா வைக்கலாம். சுற்றியும் நம்ம செடிகளை வச்சுக்கலாம். கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் வந்து ஓட்டை, ஆனால் நம்ம ஓட்டை வந்து நம்ம தான் போடணும், அவங்க போட்டு கொடுக்க மாட்டாங்க. இதுதான் இதோட விலைங்க. நீங்கள் வேணும்னா சென்னையில் இருக்கவங்களா இருந்தால் அம்பத்தூர் எஸ்டேட் கிட்ட போயிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. உங்களுக்கு என்னென்ன சைஸ் வேணுமோ எல்லாமே பார்த்து வாங்கிக்கலாம். ரேட்டு தான் இப்போதைக்கு ரேட் எனக்கு தெரியல, அப்போ வாங்கினது. இப்போ சப்போட்டா பாருங்கள், எக்கச்சக்கமான பூக்கள் எடுத்திருக்கு. ஒரே ஒரு சப்போட்டா பெருசாகிடுச்சு, அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதுவும் ஆல் டைம் மேங்கோ மாதிரி தான், எப்போவுமே காய் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். எப்பாவது காய் கொடுத்துக்கிட்டே தான் இருக்குங்க. இந்த ஃபெயிலியரே கிடையாது. முதல் முதல்ல நான் வச்சது மரங்களில் சப்போட்டா முள் சீத்தா, அதுவும் இந்த கண்டெய்னர் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. முள் சீத்தாவும் நல்ல பெரிய மரமாக வந்திருக்கு. நம்மளோட கருவேப்பிலை கூட நான் அந்த மாதிரி கண்டெய்னரில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் நீ கண்டெய்னர் சைஸ் பெருசாக இருக்கும்போது நமக்கு வந்து தண்ணி விட்டிங்கன்னா நல்லாவே வரும். இந்த கண்டெய்னர் தேவைப்படுறவங்க நீங்கள் எஸ் அம்பத்தூர் எஸ்டேட்டில் போய் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இது பாருங்கள், நம்ம ஏர் பொட்டேட்டோ ரெண்டு தான் வந்தது, ஒன்று வரலன்னு சொல்லியிருந்தேன். அதுவும் இப்போ முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ வந்து சீசனுங்க ஏர் பொட்டேட்டோ போடுறதுக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டால் கிருஷ்ணா விதைகள் அவர்கிட்ட காண்டாக்ட் பண்ணி நீங்கள் இது விதைகள் வாங்கி போட்டிங்கன்னா சூப்பராக வளர்ந்து வரும். இது பாருங்கள், நான் ஏற்றிலாம் விடலை, கொண்டு வந்து இங்கே வச்சு விட்டேன். அது தானாக ஏறிக்கிச்சு. ஆனால் வந்து அங்கே எங்கேயோ தம்பட்டை வர எங்கள் ஒரு விதை வந்து முளைச்சி தொட்டிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. இது ரெண்டுத்தையும் ஒரே இதில் ஏற்றி விட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அவ்வளோ சீக்கிரம் வளராது. தம்பட்டை வர அவரை வந்து ரொம்ப டாமினேட் பண்ணும், ரொம்ப ஸ்ட்ராங்கானது. ஒரே ஒரு சப்போர்ட்டாக இருந்து பாருங்கள். அதை இங்கே வச்சுட்டு இந்த தொட்டியை நம்ம கொண்டு போய் எங்கே வைக்கணும் அப்படின்னா இன்னொரு இடத்துல வைக்க போகிறோம். இங்கே வேணாம்னு சொல்லிட்டு இப்போ மெதுவாக அதோட கொடியை வந்து மெதுவாக எடுத்துட்டு நம்ம வேறு இடத்துல வச்சு விட்டுடலாம். ஏன்னா இங்கே வந்து தம்பட்டை வர வந்துட்டுருக்கு. ரெண்டுத்தையும் ஒன்றா ஒரே இடத்துல ஏறினா தம்பட்டை வரம் தான் டாமினேட் பண்ணும். அது நல்லாவே தெரியும். ரொம்ப ஸ்ட்ராங்கானது. அது ஸ்டெம்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது ஏர் பொட்டேட்டோ பற்றி நமக்கு தெரியல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கோம். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இதை கொண்டு போய் வேறு இடத்துல வைக்கலாம். எந்த இடத்துல வைக்கலாம்னு யோசிச்சுட்டே இருந்தேன். தேடி தேடி பார்த்துட்டு எங்கே வைக்கலாம், கொடி பக்கத்துலேயே வைக்கணும், பந்தல் போட்டிருக்க இடத்துல தான் வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இந்த ட்ரம்மை எடுத்துட்டு இந்த இடத்துல வச்சு விட்டுடலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், இதை எடுத்து போட்டுட்டு நம்ம வந்து அந்த இடத்துல வச்சு அங்கேருந்து நம்ம கொடி ஏற்றி விட்டலாம். ஏற்கனவே நான் மூக்குத்தி அவரை அந்த இடத்துலலாம் வச்சுருந்தேன். அதோட இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இதை கொண்டு போய் நாம் இப்போ அங்கே வச்சு விட்டுடலாம். இன்றைக்கி முக்கியமான வேலை இதை செய்யணும்னு நினச்சிட்டே இருந்தாங்க. ஏன்னா அந்த கொடியும் ஏறி இதுவும் ஏறிச்சுன்னா பிரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே கொண்டு வந்து வச்சாச்சு. ஏர் பொட்டேட்டோ சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து சித்திரை மாதம் போடக்கூடியது தான், மே மாதம் போடக்கூடிய விதைகள் தான். இப்போ கூட நீங்கள் போட்டு விடலாம். கிருஷ்ணா விதைகள் அப்படின்றவர்கிட்ட நீங்கள் வாங்குனீங்கன்னா தரமான விதைகளாக கிடைக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணாலே அவங்க வந்து நமக்கு இதில் கொரியரில் அனுப்பிச்சி விட்ருவாங்க. இப்போ நீங்கள் வாங்கி போட்டால் கூட சூப்பராக வளரும். ஏர் பொட்டேட்டோ மூணுமே முளைச்சி நல்லாவே வந்துட்டுருக்குங்க பாருங்கள். இன்றைக்கி முக்கியமான வேலை இதுதாங்க. இது வந்து நம்ம கொடியில் ஏற்றி விட்டுடணும்னு சொல்லிட்டு பந்தலை ஏற்றி விட்டாச்சு பாருங்கள். இந்த பந்தலை தான் இது ஏறப்போகுது. அந்த பக்கம் வந்து தம்பட்டை வர வச்சாச்சு, இந்த பக்கம் வந்து ஏர் பொட்டேட்டோ வச்சாச்சு. சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. அது இலைகள் பார்க்கும்போதே இது ஏர் பொட்டேட்டோ சூப்பராக வளரும்னு நினைக்கிறேன். இலைகளும் நல்லா துளுத்து வந்துட்டு இருக்கு பாருங்கள். வெயிலில் கூட காயாமல் இருக்குது. சில விதைகள் நம்ம வெயிலில் போட்டால் தான் சூப்பராக வளரும். அந்த வகையில் கிழங்கு வகையில் இந்த ஏர் பொட்டேட்டோ ஒன்று நீங்கள் கண்டிப்பாக கிடச்சதுன்னா வாங்கி இப்போவே போட்டு விட்டுருங்க. சின்ன தொட்டியில் வச்சா கூட பரவாயில்ல. இங்கே பாருங்கள், இது வந்து மூணாவது இது வளரவே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுவும் ஆனால் வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக முளைச்சி வந்துட்டுருக்கு. இப்போ எல்லாமே கொஞ்சம் வேர்கள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. தண்ணி விட விட வேர் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் களைகளும் இருந்தது, அதையும் எடுத்துட்டு கொஞ்சம் மண் போட்டு விடணும். மண் போட்டு மூடிட்டிங்கன்னா வெயிலில் வந்து, இல்லைன்னா வேர் தெரிஞ்சுதுன்னா வெயிலில் வந்து என்ன ஆகும்னா அப்படியே வெயிலில் வேர் கருகி போய் அந்த செடியே டேமேஜ் ஆகிடும். அப்புறம் வளரவே வளராது. ஸோ கண்டிப்பாக மண் போட்டு விடணும். இன்றைக்கி வந்து வேர் தெரிய ஆரம்பிச்சிட்டு இருந்ததால் கொஞ்சம் மண் எடுத்து போட்டுடலாம்னு சொல்லிட்டு இதுவை சப்போட்டாவை எடுத்து ஓரமாக வச்சிடலாம், இல்லைன்னா மண்ணோட சேர்த்து அதையும் மூடிடுவேன். ஒன்றே ஒன்று வந்திருக்கு. இதை எடுத்து வச்சாலே போதும், சூப்பராக பழுத்து வந்துடும். இப்போ நம்ம மண்ணு தான் போட போகிறோம். ஏற்கனவே மண் வந்து பாருங்கள், வேர் இப்படி தான் தெரியுது பார்த்தீங்களா? இதை அப்படியே விட்டிங்கன்னா ஒன்றுமே அப்புறம் வளரவே வளராது. ஸோ கொஞ்சம் மண்ணை போட்டு விட்டுடலாம். இது வந்து என்ன கார்டன் சாயில் தான், வெறும் மண்ணு தான் போட்டிருக்கேன். இன்னும் எருவெலாம் நான் போடலை. எருவெலாம் போட்டு கலந்து இன்னும் கொஞ்சம் போட்டு விடலாம். முதல்ல அந்த வேரை மூடணும். மூடிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்போ தான் சூப்பராக வளர்ந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி வேர்க்கிட்ட நல்லா போட்டு சாதா மண்ணை போட்டு மூடிடுங்க. மூடிட்டு அப்புறமா நம்ம வந்து எரு கலந்த மண்ணை கொஞ்சம் போட்டு விட்டிங்கன்னா வேகமாக வளரும். ஏர் பொட்டேட்டோ நம்ம முத முதல்ல போட்டிருக்கோம், சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இதுல எல்லாம் போட்டால் வேலைக்கு ஆகலன்னு சொல்லிட்டு கையிலே, நம்ம கை தாங்க நமக்கு நல்ல ஒரு இதுவாக இருக்கும். கையிலே எடுத்து போட ஆரம்பிச்சிட்டேன். அதில் போட்டு மெதுவாக எவ்வளோ நேரம் ஆகும் அந்த கொஞ்சம் கொஞ்சமாக போடுறதுக்கு. ஸோ நான் கையிலே மண்ணெல்லாம் எடுத்து போட்டு மூடியாச்சு. ஸோ இன்றைக்கி முக்கியமான வேலை இதை தான் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா இப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த வேர் தெரிஞ்சுதுன்னா வேரில் வெயில் பட்டு பட்டு போயிடும். அது கூடவே நமக்கு வந்து ஒரு இது வந்திருக்கு பாருங்கள், ஏன்னா முடக்கத்தான் கீரை. ஸோ நான் அதை எடுத்து போடலை, அது கூடவே வளர்ந்து வந்துட்டுருக்கு. அதுவும் அப்படியே கொடியில் ஏறட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். திருப்பி இதை எடுத்திங்கன்னா அந்த டேமேஜ் ஆகிடும் அந்த கொடி, அதனால் அப்படியே விட்டாச்சு. முடக்கத்தான் கீரையும் நமக்கு தெரியும், முடக்குவாதத்தை போக்கக்கூடியது. நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. முடக் முடக்கத்தான் கீரை தோசை சாப்பிட்ருக்கீங்களா? நான் ஏற்கனவே ஒரு வீடியோலையும் போட்டிருக்கேன். மாடி தோட்டத்துலேருந்து பறிச்சது தான், எக்கச்சக்கமாக இருக்கும். உளுத்தம் பருப்பு எதுவுமே போட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த கீரையும் அரிசி மட்டும் போட்டாலே போதும், சூப்பராக இருக்கும் தோசை. பார்க்கறதுக்கு க்ரீன் தோசை குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. க்ரீன் தோசை க்ரீன் தோசைன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம மண் போட்டாச்சு. அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மண் மேலேயே கொஞ்சம் மூடாக்கம் போட்டாச்சு. இலைத்தழைகள்லாம் இருந்தது, அதையும் எடுத்து மூடாக்க போட்டாச்சு. இந்த வெயில் காலத்தில் நம்ம செடிகளை பத்திரமா பாதுகாக்கணுங்க. ஏன்னா வந்து இன்னும் ஒரு இருபத்தஞ்சி நாளைக்கு நம்ம வந்து தண்ணி ரெகுலராக விடணும், ரெண்டு வேளை தண்ணி விடணும். நான் வெளியில் போனால் கூட யாராவது ஆளை ரெடி பண்ணிட்டு தான் போவேன், இல்லைன்னா ரொம்ப மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். அடுத்ததாக இந்த பாட்டை பற்றி சொல்லணும். இதோட ஹைட் வந்து ஏழு புள்ளி எட்டுங்க. அப்புறம் வந்து டயாமீட்டர் வந்து எட்டு. இது வந்து இது வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், இதுவும் இதோட விலை என்னென்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். ஒன்று ரெண்டு தான் நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இங்கே பாருங்கள், இதில் தான் நம்ம வந்து இன்றைக்கி செரி டொமேட்டோ போட போகிறோம். செரி டொமேட்டோ விதைகள் போட போகிறோம். இந்த பீக் சம்மர்லேயும் போடலாம். போட்டுட்டு பத்திரமா எடுத்து வைக்கணும். நல்லா ஷேடிங்கான இடத்துல வைக்கணுங்க. இங்கே பாருங்கள், டெ-, செரி டொமேட்டோ நான் நம்ம மாடி தோட்டத்தில் வந்த செரி டொமேட்டோ தான் எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் நம்ம இன்றைக்கி ப-, போட்டு விட போகிறோம் விதைகள். பாருங்கள், இந்த மாதிரி அதில் விதைகள் இருக்குது பாருங்கள். ஒரு தொட்டியில் ஒரு நாலஞ்சு டொமேட்டோ அப்படியே. நான் எப்போவுமே வந்து டொமேட்டோ வந்து நார்மலாகவே டொமேட்டோ விதைகள் போடுறதில்ல, கட் பண்ணி வச்சுருவேன். அப்படியே வச்சுட்டிங்கன்னா கடையில் வாங்குற க-, க-, இதுவாக இருந்தால் தக்காளியாக இருந்தாலும் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா சூப்பராக வளரும். இதுக்கு தனியாக விதைகள் தேட வேண்டிய அவசியம் இல்லை.
புதுசாக நீங்கள் ஆரம்பிக்கிறவங்க டொமேட்டோ வேணும்னா நீங்கள் நம்ம வீட்டில் இருக்க தக்காளியை எடுத்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிங்கனாலே சூப்பராக வளரும். இப்போ இந்த செரி டொமேட்டோ தான் எல்லாருக்கும் பிடிச்ச செரி டொமேட்டோ, எனக்கும் ரொம்ப பிடிக்குங்க. அதனால் இது எப்படியாவது நம்ம மறுபடியும் வளர்த்து வரணும். ஆனால் ரொம்ப இந்த வெயிலில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்ம வந்து கரெக்டான இடத்துல வச்சு ஷேடிங்கில் வச்சு அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கொடுத்தா மட்டும்தான் நல்லா வளரும். ஸோ இந்த வாட்டி நம்ம போட்டு விட்டாச்சு. ரெண்டு தொட்டியில் போட போகிறேன். இந்த தொட்டியோட விலையும் சொல்லியாச்சு, ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். இதுவும் ரித்து பாட்ஸ் அங்கே தான் வாங்கினதுங்க. நீங்கள் வேணும்னா காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப சீப்பாக தான் இருக்குது, ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்குது. திரும்ப திரும்ப ஏன் சொல்லுன்னா இது ப்ரொமோட் பண்ணலை நான். நல்லா இருக்கிறதால நம்ம எல்லாருமே மாடி தோட்டம் வைக்கிறவங்களுக்கு இது தேவைப்படுன்றதுக்காக தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த தொட்டி. இதுலேயும் நம்ம செரி டொமேட்டோ இப்போ விதைகள் போட்டாச்சு. நிறைய விதைகள் எடுத்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன். கொஞ்சம் விதைகள் இப்போ போட்டுட்டு மீதியும் எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், நாளைக்கு கொஞ்சம் போட்டு விடலாம். நாளைக்கு கூட போட மாட்டாங்க. இது வளர்ந்து ஒரு ஒன் வீக் கழிச்சு தான் மறுபடியும் போடுவேன். அதை கொண்டு போய் அப்படியே நான் ஃப்ரிட்ஜில் மீதி எடுத்து வச்சிருவேங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு இது வளர்ந்த வந்த பிறகு நம்ம டொமேட்டோவை ஆனால் ரொம்ப ஷெடிங்கான இடத்துல வைக்கணும். இப்போ வச்சாச்சு. இப்போ அது மேலே லைட்டாக லேசாக மண்ணை தூவி விடலாம். இது எல்லாருக்குமே தெரியும், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். இது வந்து கொக்கோபீட் கலந்த மண். ஸோ வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். இதில் வந்து அவரைக்காய் போட்டிருந்தேன், அது வந்து அவரைக்காய் பட்டு போயிடுச்சு. மறுபடியும் அதில் ஏதாவது போட்டு விடணும். இப்போ இந்த மண்ணுலேருந்து எடுத்து கொஞ்சம் லேசாக அப்படி மேலே தூவி விட்டுடலாம். அப்புறமா இதை கொண்டு போய் எங்கே வைக்கணும் அப்படின்னா ரொம்ப தேடிட்டே இருந்தேன் நம்ம மாடி தோட்டத்தில் எங்கே வைக்கிறதுன்னு சொல்லிட்டு. இப்போ எடுத்து இப்போ எடுத்துமே நம்ம வைக்கணும். கொஞ்சம் ஷேடிங்காக இருக்க இடத்துல தான் வைக்கணும். நல்லா ஃபுல் ஷேடு இருந்தால் கூட பரவாயில்ல, ரூம் இருந்தால் கூட நீங்கள் மாடியில் நல்லா ஃபுல் ஷேடில் வச்சுட்டு கூட வெளிச்சம் மட்டும் இருந்தால் கூட போதும், இந்த தக்காளி செடி வளர்ந்து வந்துடும். இந்த சீசனில் தக்காளி போடலாம், கத்திரிக்காய் போடலாம், அப்புறம் வந்து பச்சை மிளகாய் போடலாம். இதெல்லாம் நல்லாவே வரும். நாம் இன்னும் பச்சை மிளகாய் செடி ரெண்டு மூணு இருக்குது, இருந்தாலும் மறுபடியும் விதைகள் போடணும். நாளைக்கு சில விதைகள்லாம் போட போகிறேங்க. இதை கொண்டு போய் எங்கே வைக்கலாம் தேடி தேடி பார்த்துட்டு அப்புறம் ஆல் டைம் மேங்கோ இருக்குது பாருங்கள், அங்கே தான் வந்து அடர்த்தியாக இருந்தது அந்த மரம். அது அது பக்க அதுக்கிட்ட வச்சாச்சு. இப்போ இதை வச்சுட்டு நல்லா தண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும். இது வளர்ந்து வந்த பிறகு எப்படி வந்திருக்குன்றதை பார்க்கலாம். ஆனால் வெயிலில் கொஞ்சம் கஷ்டமாக தான் வளரும். ஆனால் கொஞ்சம் பார்த்துக்கணும். கொஞ்சம் ஊட்டச்சத்துக்கள் கொடுத்தீங்கன்னா நல்லாவே வளரும். இங்கே பாருங்கள், இதை கொண்டு போய் நல்ல ஷேடிங்கான மரத்துக்கீழே வச்சாச்சு. மரம் இல்லாத மரம் வைக்கலைன்னா அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே கூட வச்சுக்கலாம். வீட்டுக்குள்ளே வெளிச்சம் மட்டும் இருந்தால் போதும். வெயில் நேரடியாக தாக்க நேரடி வெயில் இருக்கணும்னு அவசியம் இல்லை வளர்கிற வரையும். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாருங்கள், வச்சாச்சு. வச்சுட்டு தண்ணியை விட்டுடலாம். இது ஆல் டைம் மேங்கோ சொன்னேன் இல்லை உங்களுக்கு, இது வந்து எப்போ வேணாலும் காய்க்கும். இப்போ இப்போ தான் இலைகள் புதுசாக வந்தால் வர ஆரம்பிச்சிருக்கு. பங்கனப்பள்ளி நல்லாவே காய்ச்சிருக்கு, இன்னும் பறிக்கல அதை. அடுத்ததாக பாருங்கள், இது வந்து என்னென்னா கோவக்காய். இது வந்து வந்தது, காய்கள் முடிச்சு முடிச்சா சொல்லி தூக்கி போட்டேன், தூக்கியே போட்டாச்சு. அப்புறம் பார்த்தா ஒரு சின்ன இலை வர ஆரம்பிச்சிச்சு. ஐயோன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு தொட்டியில் வச்சேன், புதுசாக வந்திருக்கு. இது ஏன் முடிச்சு முடிச்சா வந்ததுன்னு காரணம் தெரியல. ஆனால் அதுலேயும் நல்ல ஒரு கோவக்காய் வந்திருந்துங்க, அதை கவனிக்காமல் நான் விட்டுட்ருக்கேன். அடுத்ததாக வந்து நம்ம இது பாருங்கள், கருவேப்பிலை, அது விதைகள் விட்டு அது தொட்டிலேயே மறுபடியும் வந்திருக்கு. இதையும் தனித்தனி பாட்டில் எடுத்து வைக்கணுங்க.
அது வந்து நாளைக்கு தான் இந்த வேலையை நம்ம செய்யணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான், வெயிலில் ஒன்றுமே பண்ண முடியல. அதனால் பாருங்கள், கருவேப்பிலை செடி ரெண்டு செடி வந்திருக்கு. அந்த ரெண்டு செடியும் தனித்தனியாக நம்ம எடுத்து வைக்கணும். நாளைக்கு வந்து நம்ம அதெல்லாம் பார்த்து எடுத்து வைக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தவரங்காய், நம்ம போட்ட கொத்தவரங்காய் ஒரு தொட்டியில் நாலு விதைகள் போட்டேன், ரெண்டு தான் வந்திருக்கு. இப்போ பூ எடுக்க ஆரம்பிக்க போது அந்த இது மாதிரி இருக்குது பாருங்கள், மீச பூனை மீசை மாதிரி சின்ன சின்னதாக வந்திருக்கு பாருங்கள். வந்தாலே பூக்கள் எடுக்க ஆரம்பிக்கும். கொத்தவரங்காய் பற்றி சொல்லவே வேணாம். அதோட மருத்துவ குணங்கள் தெரிஞ்ச பிறகு தான் கொத்தவரங்காய் கண்டிப்பாக நம்ம போடணும்னு சொல்லிட்டு இந்த வாட்டி போட்டு விட்டேன். இதுவும் வெயிலில் போடக்கூடியது. இப்போ கூட நீங்கள் போடலாம். கொத்தவரங்காய் போட்டுட்டு கொஞ்சம் ஷேடிங்கான இடத்துல வச்சிங்கன்னா சூப்பராக வளர்ந்து வரும். நாலு விதைகள் போட்டால் ரெண்டு தான் வந்தது. அடுத்தது மீதி இருந்த டொமேட்டோ, செரி டொமேட்டோவை என்ன பண்ணேன், மறுபடியும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதை வந்து ஒரு வாரம் கழித்து தான் மறுபடியும் நான் போடுவேன், அது எப்படி வளர்ந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருச்சு, அது முடிஞ்ச பிறகே போகலான்னு நினச்சேன். Okay, bye.